என்ன அம்மா அவனை எழுந்துடா
புள்ள புள்ள பூச்சி ஏய் ஏய் புள்ள புள்ள பூச்சி மாதிரி
அங்க மண்வாளி அப்பா
எழுந்துடா முதல்ல எழுந்துடா எழுந்துரு. என்ன போட்டு என்ன பேருந்து கிடக்குறாங்க
இந்த கதையில தான் உதவாங்காத இருந்தேன்னு நினைச்சேன் நான்.
தீனி கொஞ்சமா துண்ணாதான் நாங்க. பார்த்தாயா, என் தங்கை செல்கின்றான். என் மனைவி அலங்காரி நன்றாக உபசரிப்பாளடா, குறை என்பதே இருக்காது.
மூன்று திசை. ஐயா ஐயா
தாங்கு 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 வளடா என் மனைவி.
தாங்குவா தாங்குவா, நம்ம பொண்டாட்டியாச்சே.
ஏன் ஏய், வீட்டு பயிரே, அது என் மனைவியடா.
ஐயா, மூன்று திசையில மனவேட்டை ஆடிவிட்டோம்.
இன்னும் ஒரு திசை இருக்கின்றது.
முறுக்கு திசை, மேற்கு திசை.
முறுக்கு திசையா? மேற்கு திசை.
ஆமாங்க, சூரிய மறையும் நேரம் வந்து விட்டது.
எப்போது மிருகங்களை வேட்டையாட விட்டு என் தங்கையை பார்க்க செல்ல வேண்டும். புறப்படு, ஓடி வா, ஓடி வா.
ஓடுது ஓடுது சிங்கம்.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணி
தோரம் கட்டிக்கிட்டு கொத்தனார்
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். அப்பா, இப்பதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். எந்த தொல்லையுமே கிடையாது. ரொம்ப ஆனந்தமா இருக்கிறேனே. ஆனாலும் டேய் வந்துட்டியா? எங்க தாண்டா போவ?
வீட்டுக்காரு அரண்மனையில இல்ல, அடுப்புல வேற பூனை தும்புது, யாரும் கிடையாது.
இல்ல என்ன கேப்பாரா மேப்பாரா? ஒண்ணுமே கிடையாதுடா. இருந்தாலும் என்னுடைய கணவர் கானகம் போயிருக்காரு. அவரு வரணும்னு பாக்கணும்டா.
நீ இரு, நான் பார்த்துட்டு வரேன்.
சீக்கிரம் ஆகட்டும். பாத்துடா.
என்ன ஆரம்பமே கோவம். இந்த பணியில கூட உனக்கு எப்படித்தான் சிரிப்பு வருதோ கடவுளே, கடவுளே, கருமாரி அம்மா தாயே.
என்னடா ஆச்சு?
அம்மா, ஒரு நாளா ரெண்டு நாளா இத்தனை நாட்களாக வராம அங்க யாரு வரத்து பாரு.
என்னடா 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 என் ராஜா வர்றா? எங்கடா கான்? என்னடா ஒண்ணுமே தெரியல.
எப்படியா நல்லா பாரு இருட்டிய
அப்படியா? என்னடா ஒரு மரியாதை கிடையாதா?
நம்மளா எப்படி வாழ்ந்து சொல்லு.
சீ, நன்றி கேட்ட பையா. இருந்தாலும் பாக்கட்டுமா? ஐயோ, யார் அது கூட்டமா வரத்து பண்ணி கூட்டம் மாதிரி? ஐயோ, அட பாவி, அங்கொருத்தி வருகிறா.
ஆ
அங்கோருத்தி அங்கோருத்தி அங்கொருத்தி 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 அங்கொருத்தி
அங்கோருத்தி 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 வருகின்றாள்
ஆ
வருகின்றார் சகுனி அவள் தானே.
தென்குடிக்கு சகுனி போலே. அவள் தாண்டா நல்ல தங்கா. ஐயோ அட பாவி, அட பாவி, கேட்டடா கதையே. டேய் கையெடு.
அம்மா அம்மா, ஐயோ குழுல நான் என்ன பண்ணுவோம் அம்மா?
ஐயோ ஐயோ அப்பா, இது உரசி உரசியே உடம்பு ரகமா இருக்கிறடா பாவி.
யார் வரத்து?
அவதான்டா அந்த திருட்டு முண்டை நல்ல தங்க வரடா.
உன் நாத்தனாரா?
ஏன் நாத்தனாரா?
நல்ல தக்காவா? ஏழு மக்கள் எடுத்துக்கலாம். ஏ அந்த குதிரையை ஏறி இட்டாரலாம் போய்.
குதிரையா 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 எங்க குதிரை? எங்க எங்கடா குதிரை? ஏய் எங்க குதிரை?
மாவுளியோ மாவுளி,
வாமா உன்னை உக்கார வச்சியே அப்படி வாயில குத்த போறேன் நானு.
ஏன் வரை கொஞ்சமா கொடுத்துருப்பான், கொஞ்சமா.
ஆ என்னடா கொடுக்கல, என்ன கொடுக்கல?
அந்த
குங்கும பூஷணங்கள்
குங்கும பூஷணங்கள் தா கைதோ கைதா தாதி தோதிக தாதிக தோதிக தகதா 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 தகதா. பொங்குமா பூஷணங்கள் பொருள்கள் அனைத்து கொடுத்தோம். போதாது என்று சொல்லி
போதாது இன்னும் வாரா
போதாது என்று சொல்லி இங்க அவள் வருகின்றாளே. அங்கொருத்தி அங்கொருத்தி வருகின்றாள் என் குடிக்கு சகுனி போலே.
தென்குடிக்கு சகுனி போலே.
அவள் தாண்டா நல்ல தங்கா.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ அட பாவி, அவ ஏன்டா வரணும்?
அதாச்சும் உள்ள தள்ளாதம்மா, என்னடா தெரியாது.
அவ எதுக்குடா வரணும்?
சரி ஓரத்தை போட்டு
என்ன ஏன் வரா? எதுக்குடா வரா? அன்னைக்கு தெரியலையா அண்ணா, எனக்கு தங்கத்துல ஊசி வேணும், எனக்கு பால் குடிக்கிறதுக்கு பாலால கூட வெளியில வாங்கிட்டு போனாலடா.
அவன் தங்கச்சிக்காக அவன் அண்ணன் கொடுத்தான். விதி இல்லாத செவடியா நீ யாண்டி கட்டி கிடக்குற?
அட பாவிய, உன் வாயில வசம் வச்சு தேக்க இப்படி சொல்றீங்க, உனக்கு நான் தெரியும் ஏன் கஷ்டம்டா? ஏன் கஷ்டம்? நான் ராத்திரிலாம் முந்தாணி போட்டு கஷ்டப்படுறேன். யாரு கஷ்டம்டா?
சரி வரா.
யா என்ன தாண்டா உனக்கு
சாவியை கட்டி வச்சுக்கிறாங்க.
கொத்து சாய் வச்சுக்கிறேன்டா. என்னடா மூணு சாய் வச்சுக்கிறேன், என்ன பண்ண போற?
எம்மா பிறந்த பொண்ணு வீடு தேடி வரா,
எதுக்கு வரணும்?
நீ ஓத்தா வீட்டுக்கு போய்க்கிறியா? வீதி தாத்தான போறதுக்கு.
ஏன்டா நான் போனோம்? எதுக்கு? ஏய்
சரி விடு, வந்துட்டா என்ன பண்ணலாம்?
அவ வரக்கூடாதுடா.
சாத்தலாமா?
என்னத்த டே காரி முச்ச பையா, அவ நாட்டு அரண்மனை கால் எடுத்து வைக்கவே கூடாதுடா.
கது
அதனால என்ன தெரியுமா பண்ணணும்? என்ன பண்ணணும் தெரியுமா? எழுந்துற மேல. என்னடா எழுந்துற மேல?
எப்படியா லாண்டா மாட்டிக்கணும், நான் படம் படுறேன் பாரு.
டேய் அந்த சக்காலத்தி இந்த அரண்மனை உள்ள வரவே கூடாது.
அதனால
அதனால சாத்தி கதவடைடா,
சாத்தி கதவாடைடா, சாத்து பூட்டு
சாத்தி கதவடைடா, தாழ் போட்டு மண்ணாடடா, சாத்தி கதவடைடா,
தாழ் போட்டு மண்ணாடடா, சாத்தி கதவாடைடா.
சாத்தி பூட்டு சாத்தி பூட்டு சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து. டேய்
நம்ம அரண்மனை கடைதெல்லாம் சாத்தம்.
ஆமாண்டா, நம்ம அரண்மனையில எத்தனை கதவு இருக்கு, எத்தனை வாயற்படி இருக்குது, எத்தனை வாயற்படி, எத்தனை ஜன்னல்டா இருக்குது?
ஆறு
டேய்
நூத்தி எட்டு ஜன்னல், அறுபத்தி நாலு வாயற்படி.
ஆமா உண்மைதான்டா.
நம்ம அரண்மனைய பாத்தியா?
சுத்தி பார்த்துக்கு ஒரு நாள் ஆகும்டா பையன், பாக்குறதுக்கு ஒரு நாள் ஆகும்.
சுத்தியா? அதெல்லாம் சாத்தம்.
ஆமா எட்டாவது இடத்துல எல்லாம், எட்டாத இடத்திலெல்லாம்,
எட்டாவது இடத்தெல்லாம் ஆ மேல
எட்டாத இடத்தில் எல்லாம்
எட்டாத இடத்திலெல்லாம்
ஏணி வச்சு
எட்டாத இடத்தில் எல்லாம் ஏணி வச்சு மண்ணாடடா, சாத்தி கதவாடடா, தாழ் போட்டு மண்ணாடடா, சாத்தி கதவாடடா.
சாத்தி கதவடைடா. டேய் சொன்னதை கேக்குறியா?
உட்கார், அடுப்பு மேல ஏறி உட்கார்.
சீக்கிரம் ஆகட்டும், ஓடி வா, ஓடி போடா. டேய் ஓடி போ, ஓடி போ, ஓடி போ.
என்னடா பண்ற?
சாவி எங்கன்னா பூட்டை காட்டு. சாவி தெரியல,
ஏய் தொடப்ப கட்டையில அடிக்க என்னடா பேசுறேன்?
பூட்டினா தானே வரமாட்டாங்க.
ஏய் சிக் போய் பூட்டி வா போ.
அடிச்சா அப்படி கிடக்குறா. அதான் பெரிய பூட்டு.
ஏய் சிக் போ.
டேய் வாங்கடா, புடிங்களாண்டா.
அண்ணியாரி அண்ணி அண்ணனைய மணந்த அன்பாய் கதவை தீரவா அண்ணியே அண்ணியே அண்ணி.
அண்ணி, குடுகி பிறந்த பெண்ணான் கூவி அழைக்கின்றேன்.
குடி பிறந்த பெண்ணான் குவியடைக்கின்றேன்.
குடுகி பிறந்த பெண்ணான் கூவி அழைக்கின்றேன்.
அன்பாய் கதவை தீரவா.
அண்ணியே
அண்ணியே அண்ணி.
அண்ணி, உன்னுடைய குடியில் பிறந்தவள் வந்திருக்கின்றேன். நான் கூவி அழைக்கின்றேனே, உன்னுடைய செவிக்கு கேட்கவில்லை அண்ணி. நீங்க வெளியே தாளிட்டு வச்சிருக்கிறீங்களே, அப்ப நீங்க உள்ளதா இருக்கிறீங்களா? நான் கூப்பிடும் குரலோசை தங்களுக்கு கேட்கவில்லை அண்ணி. அண்ணி, நான் ஏழு பிள்ளைகளோடு வந்திருக்கின்றேன். ஏன் ஏழு பிள்ளைகளும் பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்களே அண்ணி. அண்ணி, கதவை திறங்க அண்ணி, என் பிள்ளையோட முகத்தை பாருங்க அண்ணி. அண்ணி, ஏழு பிள்ளை காரி அடி அண்ணி யாரு அண்ணி, ஏனோ கதவடைத்தாய் அண்ணி யாரே.
சுப்ராயா செங்கல் மேட.
ஏழு பிள்ளை காரியாடு அண்ணி யாரே அண்ணி ஏனோ கதவடைத்தாய் அண்ணி யாரே.
அழுகுறார் மக்கள் எல்லாம் அண்ணி யாரு அண்ணி, ஏனோ கதவடைத்தாய் அண்ணி யாரே.
அண்ணி யாரே அண்ணி ஏனோ கதவடைத்தாய் அண்ணி யாரே.
ஆண்டவா பரமேஸ்வரா, எனக்காய் இந்த சோதனைகள் வர வேண்டும், எனக்காய் இப்பேற்பட்ட துன்பங்கள் வர வேண்டும். என்னுடைய அன்னையின் கரத்தினால் திறக்க முடியாத என்னுடைய அரண்மனை கதவினை உன்னுடைய கற்பின் மகிமையால் திறக்கின்றேன். ஆண்டவா, நதியுடைய கங்காதரா நாரி நீலி கங்காதரா அப்பா
நதியுடைய கங்காதரா நாரி நீலி கங்காதரா இறைவா இறைவா.
இந்த அடண்ட கதவினை திறக்கவே செய்வாய் சொக்கநாதா.
அம்மா, ஐயோ கையடுறா.
அண்ணி
தலைவலியால் தவிக்கும் போது தட்டி எழுப்ப வந்த மத்தினி யாரி?
நல்ல தங்கா என்று சற்று திரும்பி உக்காரி.
அவள் இங்கில்லை பாரி, என்ன சங்கட்டம் கூறி.
மக்கள் பசியாலே மிக்க துடிக்கிறார்,
மக்களுக்கு யாருங்கே வடுத்து வைத்து வைக்கிறார்?
மக்கள் பசியாலே மிக்க துடிக்கிறார்.
மக்களுக்கு யாருங்கே வடுத்து வைத்து வைக்கிறார்?
பிள்ளை பசி பொல்லாது,
பேசும் வார்த்தை செல்லாது, பேசும் வார்த்தை செல்லாது,
பிள்ளை பசி பொல்லாது, கோவானி கொள்ளலாமா,
பிடிவாதோ நீ செய்யலாமா?
கோவானி கொள்ளலாமா?
பிடிவாதோ நீ செய்யலாமா?
அண்ணி அரி அண்ணி அண்ணனையே அனந்தவளே சுகம் தந்தவளே பேர் தந்தவளே.
ராஜா ஓடி வாங்கப்பா.